ஜெய கிறிஸ்து இயேசுவின் இனிய நாமத்தினாலே அனைவரையும் இக்காலை வேளையில் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய கர்த்தருடைய திருவசனம் ரெண்டு நாளாகமம் பத்தொன்பது பதினொன்று. நீங்கள் திடமனதாயிருந்து காரியங்களை நடத்துங்கள். பிரியமானவர்களே, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்பவர் நம்மோடு இருக்கிறார். நாம் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மிகவும் அதிகமாய் கிரியை செய்கிற வல்லமையுள்ளவர் நம்மோடு இருக்கிறார். ஏதோ ஒரு புதிய காரியத்தை துவங்க வேண்டும் என்று தீர்மானித்திருக்கிற, அதற்காக ஜெபித்து கொண்டிருக்கிற நீங்கள் விசுவாசத்தோடு திடமனதாய் அவற்றை தொடங்குங்கள். கர்த்தர் நமக்கு துணையாக இருக்கிறார். ஜெபத்தோடு அதை தொடங்குங்கள். அதை ஜெயமாய் கர்த்தர் முடித்து தருவார். சந்தேகத்தோடு அல்ல, விசுவாசத்தோடு தொடங்குங்கள். பரலோகத்தின் தேவன் தாமே எல்லா காரியங்களையும் கைக்கூடி வர பண்ணுவார். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். தடைகளை நீக்கி போடுகிறவர் நமக்கு முன் செல்கிறார். அற்புதமாய் நம்மை நடத்துவார். காரியங்களை வாய்க்க பண்ணுவார். நிச்சயமாய் ஜீவனுள்ள சாட்சியாய் நிறுத்துவார். என்னோடு சேர்ந்து சொல்லுங்கள், கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து காக்க கடவர். அவருடைய முகத்தை நம்மில் பிரகாசிக்க பண்ணி நம்மேல் கிருபையாய் இருக்க கடவர். கர்த்தர் தமது முகத்தை நம்மேல் பிரசன்னமாக்கி நமக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கட்டளையிடுவாராக. ஆமென்.